ரொம்ப சந்தோஷமா இருக்குது விடுதலை பார்ட் ஒன் படம் வெளியில வந்து எப்படி மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துச்சோ உங்களுடைய வரவேற்புல இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா விடுதலை ஒண்ணு அமைஞ்சிச்சு சப்போர்ட் அந்த படத்துக்கு ரொம்ப பெருசாவே இருந்துச்சு அதே போல இந்த விடுதலை பார்ட் டூ படமும் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடித்த படமாக படமாகவும் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான படமாகவும் இந்த அமையும் நான் நினைக்கிறேன் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமாக நேசலுக்கு ரொம்ப உண்மையா இந்த படம் வந்திருக்குது எல்லாருமே இந்த படத்தை உங்களால் கனெக்ட் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன் கமர்சியல் அதே மாதிரி கமர்சியலை தாண்டி இந்த படத்துக்குள்ள மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அரசியல் எல்லா விதத்திலுமே இந்த படம் ஒரு பிடித்த படமாகவும் திருப்பிகரமான படமாகவும் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக படம் முடிச்சு வரப்ப ஒரு ஒரு பெயின்ஃபுல்லாக படமாக இது உங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக படத்தை பாருங்கள் இங்கே நான் திருச்சியில் மாமன் படம் என்னோட என்னோடய அடுத்த படம் மாமன் அதோட ஷூட்டியில் கேட்டுக்கு ஸோ இன்னைக்கு திருச்சி என்னோடய ரசிகர்கள் என் அண்ணன்கள் என்னுடைய அன்பு தம்பிகள் எல்லாருமே அது என்னோடய படங்கள் எல்லாத்துக்குமே அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க அது அவங்க படமாக கொண்டாடுறாங்க அந்த வகையில் இந்த பார்ட் டூ படமும் இன்னைக்கு தேட்டருக்கு முன்னாடி என்னோடய ரசிகர்கள் அன்பு தம்பிகள் பொதுமக்கள் எல்லாருமே சுற்ற பெருசாக அதை கொண்டாடுறாங்க கண்டிப்பாக அவங்க அவங்க கொண்டாடவதற்கான படமாகவும் இது இருக்கும் நான் நம்புகிறேன் இந்த நேரத்தில் என் ரசிகர்கள் அன்பு தமிழ் நான் பெரிய நன்றி சொல்லுகிறேன் பொங்கல்லை அரிசி மனு கலை நாயகனால எல்லா படம்

கண்டிப்பா தம்பி சொல்லிட்டேன் எனக்கு தம்பி தானே தூண்ட கீரோ ஆனா திருச்சி மண்ணுக்கு வந்திருக்கீங்க எங்க மக்களோட பாசத்தை பத்தி என்ன சொல்றீங்க எல்லா விதத்திலுமே திருச்சி திருச்சி மக்கள் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு விதமாக தான் எப்போவுமே இருந்திருக்கு அது எல்லா விதத்துலையுமே சொல்கிறேன் எல்லா துறையுமே துறையும் சரி திருச்சி மக்கள் வந்து மன்னிக்கிறாங்க கண்டிப்பாக இங்கே வந்ததில் திருச்சி மக்களோட நம்ம இங்கே இங்கே உள்ள தேட்டரில் தானாம் தேட்டரில் படம் பார்க்க வந்ததில்லை நீ மன்னித்து கண்டிப்பாக ஷூட்டிங் நோனும் ஐயையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து படம் பார்க்குறேன் இது நல்லா இருக்குமே இதவே போயிட்டு Субтитры сделал DimaTorzok